மலேசிய பிரதமர் நஜீப் ரஜாக் ஐந்து நாள் சுற்றுப்பயணமாக இந்தியா வந்திருக்காரு. இந்த நிலையில் இன்று போயஸ் கார்டன் இல்லத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை சந்தித்து பேசினார். மலேசிய பிரதமரோட சந்திப்பு குறித்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து விளக்கம் அளிச்சிருக்காரு. அதில் மரியாதை நிமித்தமாகவும் கபாலி படத்திற்கு வழங்கிய ஒத்துழைப்புக்காக நன்றி தெரிவிக்கவே சந்தித்ததாக சொல்லியிருக்காரு. மலேசியாவில் சந்திக்க நேரம் கிடைக்காத காரணத்தினால்தான் தற்பொழுது சந்தித்து பேசியதாகவும் சொல்லியிருக்காரு. மலாக்காவுக்கு தூதர் அப்படின்னு வெளியான செய்தி முற்றிலும் வதந்தின்னு சொல்லியிருக்காரு. சமீப காலமாக ரசிகர்களை சந்திப்பதில் எந்தவித அரசியலும் இல்லைன்னு ரஜினிகாந்த் வந்து தெரியப்படுத்தியிருக்காரு. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.